அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எம்புவாழ் தமிழ் சொந்தங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இன்றைக்கு ரமலான் பத்தொன்பதாவது நாள் சான்றோர் பாடசாலையினுடைய பத்தொன்பதாவது வகுப்பிலே இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமஹுல்லா கூறக்கூடிய செய்தியை நாம் பார்ப்போம். உண்மையான கல்வியாளர் என்ற தலைப்பின் கீழாக அவங்க சொல்றாங்க, முன்னோரில் ஒருவர் இல்மை, அதாவது கல்வியை கற்றுக்கொள்வார். அதை அவர் கல்வி கற்றவர் என்பதை அவருடைய பணிவிலும் அடக்கத்திலும் அவருடைய பழக்க வழக்கங்களிலும் இன்னும் அவருடைய பேச்சிலும் அவருடைய பார்வையிலும் அவர் பிறருக்கு செய்யக்கூடிய நல்ல காரியங்களிலும் விரைவாக பார்க்க முடியும் என்பதாக என்னுடைய கருத்து. நமது முன்னோர்களான சான்றோர்களினுடைய சிறப்பே போற்றப்பட வேண்டிய ஒன்றுதான். நல்ல குணங்களினுடைய சங்கமமாகத்தான் அவர்கள் இருந்தார்கள். மேலான பண்புகள் கொண்டவர்களாக இருந்தார்கள். இன்றைய மக்கள் காசுக்கும் பணத்திற்கும் முக்கியத்துவம் தரக்கூடியவர்களாக இருக்கக்கூடிய சூழலில் அவர்கள் கல்விக்கும் குணத்துக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. இன்றைய மக்கள் உடலை மட்டும் தூய்மையாக வைக்க முயற்சிக்கக்கூடியதை போன்று அவர்கள் உள்ளத்தை தூய்மையாக வைத்திருக்க முயற்சித்தார்கள். இன்றைக்கு மக்கள் ஆடையை கொண்டும் ஆபரணங்களை கொண்டும் பிற மக்களை மதி மதிப்பிடுவார்கள். ஆனால் சான்றோர்களோ குணத்தை கொண்டுதான் மனிதர்களை மதிப்பார்கள். முக அழகை விட குண அழகுதான் மேல் என்பதை அவர்கள் அறிந்திருந்தார்கள். வெளி தோற்றத்தினுடைய அந்த கவர்ச்சியை விட உள்ளத்தினுடைய கவர்ச்சி தான் நிரந்தரமானது. வெளியின் வெள்ளையை விட உள்ளத்தின் வெள்ளை தான் உயர்வானது. படைத்தவனுடைய பார்வை உள்ளத்தின் மீது இருக்கும். உடலின் மீது அவனுடைய பார்வை இருக்கும். ஆனால் அவன் உள்ளத்தை தான் மிக முக்கியமாக பார்க்கின்றான். கல்வி என்பது ஏடுகளை மனனம் செய்வதில் மட்டும் கிடையாது. கல்வி என்பது புத்தகத்தை புரட்டுவதிலும் நூல்களை ஆய்வு செய்வதிலும் மட்டுமில்லை. கல்வி என்பது பட்டத்தில் மட்டுமில்லை. கல்வி என்பது மணிக்கணக்காக பேசக்கூடிய பேச்சிலும் வசனங்களிலும் பிரச்சாரங்களிலும் இல்லை. கல்வி என்பது சபையோருக்கு உபதேசிப்பதிலும் சாட்சியங்களை விசாரிப்பதிலும் இல்லை. கல்வி என்பது புனைப்பெயர்களை கொண்டு தான் கற்ற ஆசிரியர்களின் தொடரை கொண்டு பெருமை பேசுவதும் கிடையாது. கல்வி என்பது கல்பில், உள்ளத்தில் உள்ள ஒரு ஒளியாகும். அது கிடைக்க பெற்றால்தான் கல்வியாளர்களுடைய குணங்கள் கிடைக்கப்பெறும். இதை தெளிவாக நமது முன்னோர்கள் சான்றோர்கள் அறிந்திருந்தார்கள். அவர்கள் கற்ற கல்வி அவர்களுக்கு இறையச்சத்தை, தக்குவாவை ஏற்படுத்தியது. அவர்களுக்கு அடக்கத்தை அதிகரித்தது. சொல்லிலும் செயலிலும் உண்மையையும் நேர்மையையும் அது உருவாக்கியது. நன்மையின் பக்கம் அவர்களை வழிகாட்டியது அந்த கல்விதான். அந்த முன்னோர்களுடைய பணிவோ அடக்கமோ என்று நம்மால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாத ஒன்று. கல்வியினுடைய கடலாக இருந்தும் கூட அவர்களிடத்தில் பெருமை இருந்தது கிடையாது. ஞானத்தினுடைய ஊற்றாக இருந்தும் கூட அவர்களிடத்தில் அகந்தை இருக்காது. பல பெரும் கல்வி மாணவர்களிடத்தில் கல்வி கற்ற மாமேதைகளாக இருந்தும் அவர்களது தலை எப்போதும் குனிந்துதான் இருக்கும். பல நூறு நூல்களை எழுதியிருப்பார்கள்.
ஆனாலும் பகட்டையும் பிரபலத்தையும் அவர்கள் விரும்பாதவர்களாக இருப்பார்கள். பல்லாயிரக்கணக்கான மாணவர்களினுடைய ஆசிரியர்களாக அவர்கள் மாறினாலும் கூட பூமியின் பல பாகங்களிலிருந்து படிக்கக்கூடிய மக்கள் மாணவர்கள் தேடி வந்தாலும், ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் தங்களை தேடி வந்து மண்டியிட்டு தங்கள் முன் அமர்ந்தாலும் சின்ன அளவுக்கு கூட பெருமையின்றி பணிவினுடைய உருவமாக அவர்கள் அந்த சலஃபுகள் அவர்கள் இருந்தார்கள். மக்களுக்கு அறிவுரை கூறுவதற்கு முன் தங்களுக்கு அவர்கள் அறிவுரை கூறிக்கொள்வார்கள். மக்களை எச்சரிப்பதற்கு முன் தங்களை எச்சரித்து எச்சரித்துக் கொண்டார்கள். தாங்கள் கற்ற கல்விக்கு ஏற்ப தங்களது சொல்லையும் செயலையும் அவர்கள் மாற்றினார்கள். கல்வி அவர்களை மாற்றியது. இவர்கள் கல்வியை மாற்றினார்கள். இவர்கள் பணிவை விரும்பினார்கள். இவர்கள் ஆனால் இன்று இருக்கக்கூடியவர்கள் பகட்டை தான் விரும்புகிறார்கள். அவர்கள் கல்விக்கு அவர்கள் கல்வி கற்றதனால் அவர்கள் பயந்தார்கள். இவர்கள் துணிகிறார்கள். அவர்கள் திருந்தினார்கள், மக்களை திருத்தினார்கள். இவர்கள் மக்களை திருத்துவார்கள், ஆனால் இவர்கள் திருந்த மாட்டார்கள். அவர்கள் அடக்கமாக இருந்தார்கள், ஆனால் இன்று இருக்கக்கூடியவர்கள் ஆடம்பரமாக இருக்கிறார்கள். அவர்கள் பணிவிடை செய்தார்கள், இவர்கள் பணிவிடையை பிறரிடத்திலிருந்து வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் மக்களுக்கு கொடுத்தார்கள், இவர்கள் மக்களிடத்திலிருந்து வாங்குகிறார்கள். அவர்கள் பிரபலம் அடைவதை விட்டு வெருண்டோடினார்கள், ஓடி ஒளிந்தார்கள். ஆனால் இன்று மக்கள் பிரபலம் அடைவதை தேடி அலைகின்றார்கள். இதுதான் வித்தியாசம். இன்றும் சில கல்விமான்கள் அந்த சான்றோர்களுடைய வழியில் பயணிக்கிறார்கள் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. அல்லாஹ் அந்த நல்லோர்களின் மாணவர்களாக அவர்களின் தோழமையில் நம்மையும் நம் குடும்பத்தையும் நமது பிள்ளைகளையும் அல்லாஹ் ஆக்கியருள்வானாக. சான்றோர்களினுடைய நற்குணங்களை இந்த சாமானிய மக்களாக மக்களாகிய எங்களுக்கும் எங்களுடைய பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் வாரி வழங்குவானாக. முகஸ்துதி, பகட்டு, கெட்ட குணம், கெட்ட நடத்தை அனைத்தையும் விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கல்வியையும் அந்த கல்விக்குரிய குணங்களையும் அல்லாஹ் நமக்கு தந்தருள்வானாக. ஆமீன். ஹாதா மா இந்தி வல இல்மு இந்தல்லாஹ் வகூலு கௌலி ஹாதா வஸ்தக்ஃபிருல்லாஹி லி வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.